ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமः. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சசுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது 18வது அத்தியாயத்தில் 9வது ஸ்லோகம். காரியம் இத்யேவ யத் கர்ம நியதம் கிரியதே அர்ஜுன சங்கம் தியக்த்வா பலம் சைவ சத்யாகஹ சாத்விகோ மதஹ. காரியம் இத்யேவ யத் கர்ம நியதம் கிரியதே அர்ஜுன சங்கம் தியக்த்வா பலம் சைவ சத்யாகஹ சாத்விகோ மதஹ. இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்கிறார்? முன்னாடி ரெண்டு ஸ்லோகத்தில் என்ன சொல்லி கொடுத்தார்? ஒன்று ராஜசம், அடுத்தது தாமசம்னு சொல்லி கொடுத்தார். முதல்ல தாமசம் அப்படின்னு, அதாவது சந்நியாசம், எல்லாத்தையும் விட்டுடுறது, நித்திய கர்மத்தையே விட்டுடுறது அப்படின்றது வந்து சந்நியாசத்தில் இருக்கிறதுனால அது மாதிரி விடுறது வந்து பொருந்தாது. அதுபோல் விட்டுட்டு இருக்கிறது தாமசம் பரிகீர்த்திதா அப்படின்னு சொன்னார். அடுத்தது உங்கள் உடம்பு ரொம்ப கஷ்டப்படுறது, இவ்வளோ கஷ்டமான வேலையெல்லாம் செய்ய முடியாது. அது வீட்டு வேலையாக இருந்தாலும் பொது வேலையாக இருந்தாலும் இன்னும் என்ன சர்வீஸு தொண்டு மனப்பான்மையில் செய்கிறதா இருந்தாலும் சரீரத்துக்கு இருக்கிற காயக்லேசத்தில் வரக்கூடிய என்ன அந்த மெய் வருத்தத்துக்கு அஞ்சி செய்யாமல் விடுவது என்ன ராஜசம் என்று பொருள்படும். அப்படி இப்போ செய்யக்கூடிய தியாகங்களினாலே எந்தவித பலனும் கிடைக்காது. அவன் என்ன லபத்தே ஒன்று என்ன பண்ணுறார்? ந லபேத் ஏவ, ஒரு நாளும் அவனுக்கு கிடைக்காது, அடையவே மாட்டான் அப்படின்னு சொன்னார். அது போன ஸ்லோகத்தில். அடுத்தது இந்த ஸ்லோகத்தில் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், காரியம் இத்யேவ யத் கர்ம அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து, அதாவது அர்ஜுனன் கூப்பிட்டு சங்கம், சங்கம் என்னென்னா கூட்டம், அதில் ஒரு விருப்பு, அதில் ஒரு பற்று, அதை வளர்த்துக்கிறோம். அப்புறம் பலம் செய்யவ, பயனையும் வளர்த்துக்கிறோம். பயணம் இதெல்லாம் கிடைக்குமே, இப்படி செய்தால் இது ஒரு பலன் இருக்கும், இப்படி செய்தால் இதெல்லாம் பெனிஃபிட்ஸ் தான் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிவிட்டு ஆனால் அது என்ன செய்யணும்? அந்த பலனை விட்டு, பற்றையும் விட்டு பலனையும் விட்டு காரியம் இத்யேவ செய்யத்தக்கது என்று மட்டும் உணர்ந்து, அதாவது இது செய்யணும், இதில் என்ன பலன் கிடைக்கும் எப்படி கிடைக்கும்ன்றதை பற்றி யோசிக்க வேண்டாம், அப்படிலாம் யோசிக்கிறது சரியில்லை.
நம்ம பெரியவா இந்த வேலைகளெல்லாம் செய்ய சொல்லியிருக்கா, நம்ம அப்பா இப்படி தான் நம்மளுக்கு கைடு பண்ணியிருக்கார், அதனால் நம்ம அதை செய்யணும். இதில் வேறு எந்த விதமான ரெண்டாவது கருத்தும் இல்லை, அதுக்கு தேவையான ஒரு விஷயமும் அங்கே இல்லை. அதனால் என்ன பண்ணக்கூடாது, எந்த விதமான ஈடுபாடும் வளர்த்துக்க வேண்டாம். ஆனால் என்ன செய்யணும், பற்றையும் பயனையும் விட்டு செய்யத்தக்கது என்று மட்டுமே உணர்ந்து எத்து எந்த கர்மம் எந்த காரியம் நியதம் கர்ம அது நித்திய கர்மமாயினும் இல்லை புதுசாக அன்னன்னைக்கு இல்லை வருஷத்தில் ஒரு தடவை தான் செய்வோம் அதுபோல் கர்மமாக ஆயினும் நித்திய கர்மம் கிரியத்தே எது செய்யப்படுகிறதோ அந்த தியாகம் சாத்விகமானது என்று கருதப்படும். இப்போ என்ன, அது நம்மளை வைஷ்ணவனுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். என்ன சொல்லணும், தினமும் என்ன சந்தியாவந்தனம் பண்ணணும், 3 வேளையும் பண்ணணும். அப்புறம் அஷ்டாட்சரம் துவாதசாட்சரம் என்ன துவாதசாட்சரம் ரெண்டும் ஜபம் பண்ணணும். நிறைய வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சம் பண்ணணும். நமக்கு தெரிஞ்சவ நிறைய பேர் இருந்தால் அவெல்லாம் இப்போ இல்லை, பரமபதிச்சுட்டா. அந்த சுவாமி என்ன பண்ணுவார்னு கேட்டால், ஒரு நாளைக்கு 12,000 தடவை துவாதசாட்சரம் ஜபம் பண்ணிட்டு தான், 12,000 ப்ளஸ் அதுக்கு ஒரு கணக்கு இருக்குது, அவர் வச்சுட்டுருப்பார், வேகமாக சொல்லுவார், அதுக்கே 2.5 மணி நேரம் மேலே ஆகும். அவர் வந்து ஒரு காலேஜ் ப்ரொஃபஸர். ஃபஸ்ட் அவர் வந்து எப்போவுமே எல்லா நாளுமே என்ன கட்டுவார், ஆஃப் தான் கட்டுவார், ஃப்ரீ டைம் கட்டுன்னு விடுவார். 12 மணிக்கு காலேஜ் போனால் போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு நாளைக்கு 12,000 தடவை ஜபிச்சுட்டு அதுக்கப்புறம் பெருமாளுக்கு ஆராதனை பண்ணிட்டு அப்புறம் தான் காலேஜ் போவார். அப்படி இருக்கும்பொழுது அவருக்கு என்ன இது சொல்லணும், நமக்கு துவாதசாட்சரம் சொல்லுறதுக்கு என்ன இருக்குது, அனுமதி இருக்குது, நம்ம கற்றுன்னு இருக்கோம், நம்மளுக்கு உபதேசம் இருக்குது, என்ன பண்ணியிருக்கோம், சமாஷ்டம் பரநியாசம் பண்ணிக்கும்பொழுது இதெல்லாம் கிடச்சுடுத்து. என்ன செய்யணும், இனிமேல்ட்டு அதை தொடர்ந்து நம்ம சொல்லிகிட்டே இருக்கணும். இதில் நிறுத்துறதுக்கு எந்த விதமான என்ன உதாரணமும் இல்லை, எந்த விதமான அவசியமும் இல்லை. ஆனால் செய்யணும். காலேஜுக்கு லீவுன்னு வச்சுக்கோங்க, அவர் அதை ஒரு ஒன்றுமே கேட்கவே மாட்டார். இன்னும் எல்லாமே லேட்டாக குளிச்சு எல்லாமே லேட்டாக வேலையெல்லாம் பண்ணிட்டு இருப்பார். ஆனால் காலேஜுக்கு போக வேண்டிய நேரத்தில் சீக்கிரமாக எழுந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்புறமா தான் காலேஜ் போவார்னா அப்போ என்னாச்சு, இந்த கர்மம் செய்யத்தக்கது என்று மட்டும் உணர்ந்து எந்த நியத்தம் கர்ம எந்த நித்திய கர்மாவில் சேர்ந்தது, அதெல்லாம் அஷ்டாட்சரம் துவாசாட்சரம் ஜபம் எல்லாம் நித்திய கர்மாவில் சேர்ந்தது. அதனால் என்ன கிடையாது, அது வந்து புதுசாக ஒரு நாளைக்கு மட்டும் செய்யறது இல்லை. அதனால் அந்த நித்திய கர்மாவை செய்யறதும் பொழுது இந்த ஜபதபங்களில் உள்ளே இருக்குச்சே அது எது செய்யப்படுகிறதோ அத்தகைய தாகம், அதுக்காக டைம் செலவு பண்ணுறார், சரீரத்தில் இருக்க 2 மணி நேரம் ஒரு இடத்துல உட்காந்துருக்கணும், அதெல்லாம் செய்யும் பொழுது இந்த தியாகம் சாத்விகமான தியாகம் என்று கருதப்படும். இதுக்கு ஒரு நிச்சயமாக ஒரு உதாரணம் சொல்லலாம். எப்படின்னு கேட்டால், ஒரு சின்ன அனக்டோட்டு. நம்ம மருத்துவ இதில் இருக்கிறதுனால ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, ஆனால் சரீர மாத்தியம் கலு தர்ம சாதனம். நம்மளுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னால் அது உடம்பு சுகவீனத்தை சுகமாக மாற்றிக்கணும். சுகக்கேடு இருக்குதுன்னு சொன்னால் சுகக்கேடை சீர் பண்ணிக்கணும். அதுக்கு சீர் பண்ணிக்கணும்னு என்ன சொன்னால் மருந்து சாப்பிட்ணும். ஒரு வைத்தியருண்ட போனோம், மருத்துவர்கிட்ட கூப்பிட்டு என்ன செய்யணும், இது மாதிரி இருக்குது, இதெல்லாம் வந்திருக்கு, கிளைமேட் மாறின்னு இருக்குது, என்ன செய்யலாம், இது மாதிரி வந்திருக்கு, சளி பிடிச்சிருக்கு அப்படி ஏதோ சொல்கிறாரு வைங்களேன். சாதாரணமான குளிர் ஜுரம்ன்றது வேறு, சாதாரண சிம்பிள் இல்னஸ் அப்படின்னு சொன்னால் அதுக்கெல்லாம் மருந்து எடுத்துக்கலாம். இன்னொரு விஷயம் என்ன சொன்னால் அது விஷ ஜுரம்னா அதுக்கு வேறு, வைரல் ஃபீவராக இருந்தாலும் எப்படியா இருந்தாலும் இந்த மருந்து எடுத்துக்கிறோமோன்னோ அப்போ அதில் நம்மளுக்கு என்ன ஈடுபாடு இருக்கணும்? சரீர சோக்கேடு ஆகிடுத்து, சோக்கேடு இருந்தால் இது ஒரு வாரம் 10 நாளைக்குள்ளே சீக்கிரம் சரியாக்கிக்கணும், இந்த மாதிரியே இருந்தால் இந்த சீதோஷண நிலைமைக்கு இன்னும் கொஞ்சம் மோசமாயிடும் அப்படின்னு அந்த மருந்து எடுத்துக்கணும். ரொம்ப சீலமாக இருக்கிறவா மருத்துவர்கிட்ட போனாலும் அவளும் இப்படி தான் மருந்து எடுத்துக்கணும். இல்லை ஒரு சீலமெல்லாம் கிடையாது, சாதாரண ஒரு ஆச்சாரமெல்லாம் இல்லை, சாதாரணமாக இருக்கும், இருந்தாலும் உடம்பு சரியில்லைன்னா மருந்து சாப்பிட வேண்டாமோ அப்படின்னு கேட்டுன்னு சாப்பிடுவா அப்படின்னு வைங்களேன். அப்படி மருந்து சாப்பிடுச்சே எப்படி எடுத்துக்கிறோம் நம்ம? விருப்பு வெறுப்பை பாராட்டாது. இதில் ரொம்ப இந்த மருந்தெல்லாம் ரொம்ப பிடிக்கிறது, அதனால் சாப்பிட்றேன்றதான் சாப்பிடல. அப்பா எனக்கு உடம்பு கொஞ்சம் எடுத்துப்பா, ஜாலிதான்ப்பா, 2 நாளைக்கு குளிக்க வேண்டாம், 4 நாளைக்கு பெருமாள் சேர்க்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிக்கிறோமா? அப்படியா இருந்தாலும் அந்த வியாதி நீங்குவதற்கு மட்டுமே மருந்து எடுத்துக்கிறோம். அப்போ என்ன செய்யறோம்? வியாதி குறைஞ்சிக்கிறதுக்கு மட்டும் மருந்து சாப்பிடுச்சு, அதுக்காக என்ன செய்கிறோம்? நம்மளோட கடமையை செய்கிறோம். இந்த சரீரத்தை பத்திரமா பார்த்துக்கணும் இல்லையா? அதனால தானே சொன்னோம், எந்த விதமான தர்மம் செய்கிறதா இருந்தாலும், எந்த விதமான நித்திய கர்மானுஷ்டானங்களை அனுஷ்டிக்கணுமா இருந்தாலும் சரீர மாத்தியம் கலு தர்ம சாதனம். சரீரம்தான் முதல், அது இருந்தால் தான் முடியும். சரீரம் அது பக்கம் ஒரு இடத்துல படுத்துன்னு கொடுத்தோன்னு வைங்க, நம்ம வேறு எந்த காரியத்தையும் செய்ய முடியாது. எதை செய்யறதுக்கும் இன்னொருத்தரோட உபகாரம் தேவையாக இருக்கும். அது வேறு எதுக்கான வச்சுக்கலாம். நம்மளோட நித்திய கர்மானுஷ்டானங்களை செய்யறதுக்கு யாரோட உபகாரமே தேவை வேண்டாம் இல்லையா? அதை மாதிரி இருக்கும்பொழுது விருப்பு வெறுப்பை பாராட்டாது வியாதி நீங்குவதற்காக மட்டுமே மருந்து உண்பது போல கடமைகளை செய்தல். நம்மளுக்கு என்ன கடமை இருக்கோ அதில் எந்த ஈடுபாடும் இல்லாமல் தொடர்ந்து செய்யணும். ஏன்னா அந்த end result will be very good. அதற்கு நம்மளுக்கு எந்த ஈடுபாடும் இல்லை. நம்ம இதெல்லாம் செய்தோம் அதெல்லாம் செய்தோம் அப்படின்ற அந்த எண்ணம் கிடையாது. நம்ம அகங்காரம் மமகாரமெல்லாம் இல்லை. இருந்தாலும் தொடர்ந்து செய்யும் பொழுது அது நம்மளுக்கு என்ன செய்யும்? சிறப்பான முடிவை பெற்றுத்தரும். அந்த ஒரே எண்ணத்தினால மட்டும்தான் அந்த வேலைகளை செய்யணும். அப்புறம் இதெல்லாம் நம்ம பெரியவா சொல்லியிருக்கா, செய்ய வேண்டிய காரியங்கள், அதனால் விடாது செய்யணும் அப்படின்னு சொன்னால் அதுவும் ஏற்புடையது தான். அதனால் இத்தகைய இது மாதிரி செய்யக்கூடிய காரியங்கள் சாத்விகமான தியாகம் என்று சொல்லப்படும் அப்படின்னு பெருமாள் இந்த ஸ்லோகத்தை சொல்கிறார். இன்னும் அடுத்த ஸ்லோகத்தில் என்ன சொல்லி கொடுக்குறாருன்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.